அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், ஒரு சில சிறப்பு செய்திகள், குறிப்பாக இன்று ரஷ்யா அண்டு இஸ்ரேல் பற்றின நிலைமைகளும் மற்ற நிகழ்வுகளும் நம்ம பார்த்துடலாம். நம்ம நிறைய நிகழ்வுகள் நான் பேசணும்னு நினச்சேன். நான் அந்த குறிப்பிட்ட இரண்டு நிகழ்வுகள் மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். நம்ம அதற்கு முன்பு உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்திங்க. யாருக்காவது இந்த நீங்காத தலைவலி, வயிற்று வலி, இந்த மாதிரி நீங்கள் மருத்துவமனையில் போயிட்டு கஷ்டப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்காகவே நான் வந்து இந்த வீடியோ போகிறதுக்கு முன்பு ஒரு ரெக்வஸ்ட் வச்சிடுறேன். இது யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்துக்காக அல்ல, இதை சிரிப்பதற்காகவும் சிந்திப்பதற்காகவும் மட்டுமே. டைட்டில் கார்டும் போட்டுறேன் நான், இல்லையா? குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உடல் நலத்துக்கு கேடுன்றாங்கல்ல, அந்த மாதிரி. ஆனால் என்னன்னா உங்களுக்கு என்னன்னு புரியாது, வீடியோ பார்த்தா தான் புரியும். உங்களுக்கு தீராத வயிற்று வலி, இந்த ஸ்டொமக்கில் கல் இது மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா ஒரு நிமிஷம் கூட இல்லை, உடனடியாக உங்களுக்கு தீர்வு கிடைச்சிடும். இந்த வீடியோ பதிவை பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
தேகேஸ்வரி ஒரு வருஷம் தலை நெஞ்சு வயிறு வலி.
தலை நெஞ்சு வயிறு வலி ஒரு வருஷம். பாருங்க இப்ப இருக்காண்டு. அதை நீ எப்படி வாருது? கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க.
ஸோ வீடியோவில் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க, வீடியோ போகலாம். நம்ம இந்தியாவுடைய பலமே என்ன தெரியுங்களா? சகிப்புத்தன்மை. ஒரு சில விஷயம் நம்மளுக்கு பிடிக்காது, ஆனால் நம்ம பிடிச்சி ஏற்றுக்கணும். அதுதான் நம்மளுடைய பலமே, இந்தியாவுடைய பலமே. ஒரு சில சட்டங்கள் நம்மளுக்கு பிடிக்காது, ஆனால் அரசாங்கத்தோட ஒத்து போகணும். அதுதான் நான் ஏன் இவ்வளோ டெப்த்தாக சொல்கிறேன் அப்படின்னா, வர வர எல்லாமே வெறிப்படுத்த வேங்கைகளாகிறாங்க. எது எதுக்கு எமோஷனல் ஆகி டென்ஷன் ஆகுறதுனே தெரில. அன்னைக்கு ஒரு நிகழ்வு பார்க்குறோம், வச்ச சாம்பார் சரியில்லைன்ட்டு மனைவியை வந்து அடிச்சே கொண்டு போட்டார். சரி, என்னடா இவ்வளோ வெறி பிடிச்சிருக்கீங்களே அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, இந்த ஒரு நிகழ்வை பாருங்கள். டெய்லர்கிட்ட பேண்ட்டு தைக்கி கொடுத்துனுங்கிறாரு கன்னியாகுமரியில், நாகர்கோவில் டெய்லர். அவர் தைச்சது பிடிக்கலன்றதுக்காக அந்த கத்திரிக்கோலை எடுத்து போடுறதா? என்னங்க இது? இவ்வளோ கோபக்காரனுங்களா இருக்காங்க. ஒரு உயிரே போச்சு அந்த இடத்துல. ஒரு பேண்ட்டு தைக்கிறதுல ஒரு உயிர் போதா? ஸோ சேம், ரொம்ப பாப்பி சேமாக இருக்குங்க இந்த நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது. இந்த அளவுக்கு ரொம்ப கோபக்காரங்களாம் இருக்காங்களே அப்படின்னும் போது ரொம்ப கவலையாக தான் இருக்குது. சரி வாங்க, நம்ம கவலையோடு அந்த செய்திகளை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம இப்போ தான் அல்ஜசீரா போன்ற பத்திரிகைலாம் என்ன எழுதியிருக்காங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் மனசு வச்சார்னா, இஸ்ரேலுக்கு ப்ரெஷர் கொடுத்தாருன்னா இந்த இடத்துல கொஞ்சம், அதாவது காசா மீது தாக்குதலும் இதெல்லாம் நிறுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எக்ஸ் இஸ்ரேல் PM Olmert அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்களாம். மற்றது சொன்னாலும் சொன்னாலும் இது பின்புலமாக வந்து அமெரிக்கா பெரிய அளவுக்கு இருக்காங்க. இவ்வளோ சொல்கிற நீங்கள் ஹமாஸ் வந்து ஒரே வார்த்தையில் எல்லாமே முடிஞ்சு போச்சு, நெருங்கிட்டாங்க, கிட்டத்தட்ட நெக்கு தான். ஏன்னா இன்னும் ஒரு 35% லேண்டு தான் பக்கத்தில் இருக்குன்றாங்க. தாக்குதல் பெரிய அளவுக்கு நிகழ்ந்துகிட்டே இருக்குது. அந்த பிணைய கைதிகளை விடுவிச்சிட்டா என்ன?
பெரிய அளவுக்கு இருக்குல்ல. உங்கள் தரப்பில் இன்னுமே ஹோல்டு இருக்குது. யார் தரப்பில்? ஹமாஸ் தரப்பில். இவங்க தாக்கல் நடத்துகிறாங்க, மனிதாபிமானமற்ற ஈவு இரக்கமில்லா தாக்கல் நடத்துகிறாங்க. அது எல்லாமே ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு நான் உங்கள் பக்கம் இருக்கிற ஹோல்டு பிணைய கைதிகளை விடுவிச்சுட்டு அதுக்கப்புறம்னா உங்களுக்கு சப்போர்ட் இன்னும் அதிகமாக வரும். யாருக்கு? ஹமாஸுக்கு. ஏன்னா இப்போ கூட 80 நாடுகளுக்கு மேலே ஆதரவு கொடுத்துருக்காங்க. மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை நீங்கள் மேற்கொள்ளணுன்ற மாதிரியும் அதுவும் நிறைய நாடுகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இன்றைக்கி ஹமாஸ் ஓடி வந்து அது 80 நாடுகளுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இப்போ பதிலுக்கு இப்போ பிரான்ஸ் என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் இவ்வளோ மனிதாபிமான அடிப்படையில் உதவிகள் செய்கிறோம்ல, சவுதியும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க கத்தாரும் கேட்குறாங்க, நீங்கள் இப்போ பிணைய கைதிகளை விடுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பிணைய கைதிகள் விடுவிச்சாதான் அடுத்த கண்டிஷனுக்கு போவோம். ஏன்னா இன்னைக்கு இஸ்ரேல் வந்து ரொம்ப தெளிவாயிட்டாங்க. அதுவும் இன்னும் இன்னைக்கு வாஷிங்டன் டிசியில் நேற்று என்னாச்சு, அம்பாசிடர் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸர் 2 பேர்த்த வந்து கொண்டுட்டாங்க இல்லையா? இதுக்கு வந்து இப்போ அந்த 80 நாடுகள்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி நபர்களுக்கு தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களா? உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை குற்றங்களும் செய்கின்ற இவர்களுக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கிற மாதிரி நேற்று பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருந்தாங்க. எங்கள் மக்களை கடத்தி கொண்டு போகிறது, மற்றது எல்லா விஷயங்களும் செய்கிற இவங்களுக்கான்ற மாதிரியும் ஃபைனலாக இப்போ மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை உறுதி செஞ்சுருக்காங்க. அதுவுமே போதிய அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு அங்கே மக்களோட ரெக்கவரியே தாங்குற அளவுக்கு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் அந்த உதவிகள் உள்ளே போயிட்டு கொஞ்சம் உறுதி செஞ்சுருக்காங்க. பட் ஃபுல்லானா இல்லை. அங்கே காசானுடைய டைரக்டர் ஜெனரல் ஆஃப் ஹெல்த் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கடந்த 24 மணி நேரத்தில் 12க்கும் மேற்பட்ட நர்ஸ் வந்து அசாசினேட் பண்ணிட்டாங்க, கொண்டிருக்காங்கன்ற ஒரு தகவலும் சொல்லியிருக்காங்க. கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 84 பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்க. ஒரு வாரத்தில் மட்டும் பெரிய அளவுக்கான இழப்புகளை சந்திச்சிருக்காங்க. தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகள் வந்து அந்த தாக்குதல் வந்து அதிகமாக இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இனி நெருங்கி கொண்டிருக்கிறது காசாவுக்கு, அதாவது இஸ்ரேலுக்கான ப்ரெஷர் மற்ற நாடுகள் பெரிய அளவுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க இஸ்ரேலுக்குள்ளாரையும் நிறைய ப்ரோட்டஸ்ட், அதாவது நெதன்யாகு அவர்களுக்கு எதிராக போராட்டம் அறிவிச்சிட்டே இருக்கிறாங்க. அவங்க ஒரு பக்கம் போராடுறாங்க, இங்கேயும் ஹமாஸுக்கு எதிராக மக்கள் போராட ஆரம்பிச்சிட்டாங்க. ஹமாஸுக்கு எதிராக போதும் உங்களால தான் இவ்வளோ பிரச்சனைக்கான காரணம் பண்ணாத எதிர்ப்பு அலைகளும் இங்கேயும் பார்க்க முடியுது, காசாவுக்குள்ளேயே நம்மளால பார்க்க முடியுது. அதுக்கான வீடியோ பதிவுகள் நிறைய இருக்க தான் செய்யுது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இஸ்ரேல் இன்ன வரைக்கும் பின்வாங்கியிருக்கா தாக்குதல் அப்படின்னா பின்வாங்கல, தொடர்ந்து பெரிய அளவுக்கான தாக்குதல். அதே போல் அவங்க எமினி ஹவுதிகளும் வந்து இன்னைக்கு காலையில கூட ரெட் சைரன் ஒழிக்கப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஓடிலாம் ஒளிஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலியமாக தாக்குதல் முயற்சி பண்ணாங்க. அதை இடைமறுத்து நாங்கள் தாக்கல் நடத்திட்டோன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்னைக்கு காலையில் இன்னொரு தகவலும் வந்தது, பென்குரியன் விமான நிலையத்தை மறுபடியும் தாக்கல் நடத்தியிருக்காங்கன்ற மாதிரி. பட் அது இன்னும் உறுதியாக தெரியல. அப்படி உறுதிப்படுத்தினா உங்ககிட்ட சொல்கிறேன் நான். ஆனால் அமெரிக்கா பயந்துட்டு ஓடிட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போதும், நாங்கள் வெற்றி பண்ணிட்டோன்ட்டு. இந்த இடத்துல அமெரிக்காவுக்கு வந்து இப்போ என்னென்னா, இன்னைக்கு ஈராக்கில் கூட ஒரு குழு இருக்குது. அதாவது இவங்க ஈரான் ஆதரவு பெற்ற ஒரு பெரிய குரூப்ஸ் இருக்குது. அந்த குரூப்ஸை 2 வாரத்துக்குள்ளே வெளியே இல்லை அப்படின்னா முடிச்சிருவேன், அடிச்சிருவேன்றார். அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க மனசுக்குள்ளே, அலே அங்கே இருக்கக்கூடிய அவதிகளே உங்களால் முடிக்க முடியல, நீ எங்களை வந்து முடிச்சிருவான்னு. இப்போ அமெரிக்காவோட ஸ்டைல் என்ன அப்படின்னா, அதிகபட்சம் ஒரு 20 தாக்கல் நடத்திட்டா நாங்கள் வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றின்றாங்க. இப்போ அதையும் தாண்டி அவங்களோட இழப்புகள் ஏற்பட்டிருக்கா, அவங்களுக்கான பாதிப்புகள் ஏற்படுத்தியிருக்கானா இந்த இடத்துல முழுமையாக அவங்களோட செயல்பாட்டை நிறுத்த முடியல அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு லெபனானுக்குள்ளார ஒரு பெரிய தாக்கல் நடத்திருந்தாங்க இஸ்ரேல். ஒரு மேபி அது ஆயுத குடோனா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அந்த இடத்துல ஒரு தாக்குதல். சிரியாவுக்குள்ளார மறுபடியும் துருக்கியினுடைய ஃபோர்ஸஸ் என்ட்ரி ஆகுது. அப்போ சிரியாவுக்குள்ளார ஏற்கனவே மார்க்கோ ரூபியோ அவர்கள், அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி என்ன சொன்னாருன்னா, பெரிய அளவுக்கு அதாவது உள்நாட்டு கலவரங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறதுக்கும், திடீர்னு இப்போ துருக்கியினுடைய ஆயுதங்கள் பெரிய அளவுக்கு உள்ளே வர்றதுக்கும் நம்ம பெருசாக எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக UK இஸ்ரேலுக்கான பொருளாதார தடைகளை அதிகரிக்கிறாங்க. நாங்கள் சொல்கிற வரைக்கும் ஜூலை வரைக்குமே பிரிட்டிஷ் ஏர்வே இதுக்கப்புறம் இஸ்ரேலுக்கு போகாது அப்படின்ற ஒரு அறிவிப்பு. இன்னும் மற்ற நாடுகள் எந்தெந்த அறிவிப்புகள் கொடுக்க போகிறாங்க என்னன்னு தெரியல. ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த பழமையான யூனிவர்சிட்டியில் வெளிநாட்டு மாணவர்கள் யாரும் படிக்கக்கூடாது, வெளியேற சொல்லிட்டாங்க. இனி அங்கே மட்டும் தான் அட்மிஷன் போடணுன்ட்டாங்க. குறிப்பாக ஏன் ட்ரம்ப் வந்து ஹார்வர்டு யூனிவர்சிட்டி இந்த ஒரு டார்கெட் வைத்திருக்காருன்னா, இந்த பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டத்தின் தலைமையகம் வந்து ஹார்வர்டு யூனிவர்சிட்டி தான். அப்போ ஒரு சில லிஸ்டெல்லாம் கேட்குறாங்க, அப்போ ஹார்வர்டு யூனிவர்சிட்டி கொடுக்கல. இன்னும் ஒரு சில முடிவுகள் எடுக்கிறாங்க, ஹார்வர்டு யூனிவர்சிட்டி சப்போர்ட் பண்ணல. அதனால ஏற்கனவே ஃபண்டிங் நிறுத்தினாங்க, இப்போ நிறுத்திட்டாங்க. இப்போ ஹார்வர்டு யூனிவர்சிட்டி என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு அட்மிஷன் வந்து ஒரு அரசாங்கம் நிர்ணயிக்க முடியாது, நாங்கள் வந்து 2 நாள் 72 மணி நேரம் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், இதை நீங்கள் நீக்கலைன்னா நாங்கள் கோர்ட்டில் போய் நீக்க போகிறோம்னு சொல்லிட்டு அரசாங்கத்தை பெரிய அளவுக்கு விமர்சனம் செய்கிறாங்க. ஸோ அதனால் 72 மணி நேரம் டைம். ஆக்சுவலாக நான் எந்த பார்வையில் பார்க்குறேன் அப்படின்னா, இந்த ஏன் ஒரு குறிப்பிட்ட ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு இந்த அளவுக்கு சொல்கிறாருன்னா, இந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டி தான் ஒட்டுமொத்த அந்த பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டத்தின் தலைமையகம் அங்கே தான். ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தாங்க. அந்த போராட்டத்தை மீறி எல்லா இடத்துலையும் ஒடுக்குனா கூட அந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் டென்ட்டு போட்டு உக்காந்து பெரிய அளவுக்கு முடிச்சிட்டாங்க. அது காரணம் என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஃபேக்கல்டிஸ், அங்கே இருக்கக்கூடிய டீன்ஸ் எல்லாமே அவங்களே சப்போர்ட்ன்ற மாதிரி பெரிய அளவுக்கு லிஸ்ட் எடுத்திருக்காங்க. இவங்களை எல்லாத்தையும் நாடு கடத்தணும் அப்படின்னா யூனிவர்சிட்டி போதிய அளவுக்கு சப்போர்ட் கொடுக்கல. அதனால இவர் மொதல் முடிவு ஃபண்டு கட் பண்ணாரு. இப்போ அடுத்தது மாணவர்களை சேர்த்தாதான்றாங்க. ஏன்னா பெரிய அளவுக்கான மாணவர்கள் இங்கே இஸ்லாமிய கண்ட்ரிஸ்லேருந்து தான் அந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு அதிகமாக போயிருக்காங்கன்ற தகவல்னால மேபி சொல்லியிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா நம்ம நிறைய தடவை நம்ம தொடர்ந்து நிறைய விஷயங்களை பார்க்கறனால அதை நான் கெஸ் பண்ணுறேன் நான். இதே போல் பென்டகன் என்ன பண்ணிட்டாங்க, இது தென்கொரியாவில் இருக்கக்கூடிய 4500 வீரர்களை வந்து வித்ட்ரா பண்ணுறாங்க. அவ்வளோதான் போதும், நம்ம அங்கேருந்து கிளம்பி வாங்கன்ற ஒரு அடிப்படையில் சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் மறுபடியும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, இங்கே உக்ரைனுக்குள்ளார பரவாயில்ல, நான் வந்து முயற்சி மேற்கொண்டதுனால இப்போ கைதிகளை வந்து பரிமாறிக்கிறாங்கன்னாங்க. ஃபஸ்ட்டு 1000 பேர் சொன்னாங்க. இப்போ ஆனால் 390 பேர் தான் ஃபஸ்ட்டு பேட்சில் வந்து ஷிஃப்ட் ஆகியிருக்காங்க. நேற்று இரவு என்ன பண்ணியிருக்காங்க, ரஷ்யா ஒரு 3 இடத்துல ஒடிசா போர்ட் இருக்குது, அந்த துறைமுகத்தின் மீது ஒரு தாக்குதல். அது இல்லாமல் இன்னொரு மேக்சிமமான பிளேசஸ் வந்து அந்த கிரம்ஸ்டோ செக் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துலையும், அது இல்லாமல் வரைபடத்தில் பார்க்குறீங்களா கியூ மற்றும் ஒரு முக்கியமான பகுதியில் பெரிய அளவுக்கான ஒரு ட்ரோன் தாக்குதல். இந்த தாக்குதல் எப்படி பார்க்கலான்னா, நம்ம இந்தியாவிலிருந்து ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், நம்ம எம்பி திமுக எம்பி கனிமொழி அவர்கள் வந்து போயிருந்தாங்க இல்லையா? அப்போ கரெக்டாக விமான நிலையம், மாஸ்கோ விமான நிலையத்தின் மீது தாக்கல் நடத்த முயற்சி பண்ணால் விட்டுருவாங்களா? அது முக்கியமான விபிஐபிஸ் எல்லாம் வரும்போது இந்த மாதிரி செய்யலாமா? இப்போ இதெல்லாம் இவங்க கேட்டால் நாங்கள் பூ தாக்குதல்னுவாங்க. அப்போ இதே மாதிரி ஒரு நிகழ்வு வந்து ரஷ்யா நிகழ்த்தியிருந்தா இந்நேரம் வானத்துக்கும் பூமிக்கும் ஜெலன்ஸ்கி குதிச்சிருப்பார், மேலே போயிட்டு இடிச்சுட்டு வந்திருப்பார் தலையை. ரஸ்கா குஸ்கான்னு ராத்திரிலாம் தூங்கி இருக்க மாட்டார், எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணியிருப்பார். அவங்க இஷ்ட நாளில் ஃபோன் பண்ணி அவரு எழுப்பி விட்டு அவங்க பாட்டியோட நிம்மதியாக தூங்கியிருப்பார். யார்? நான் வந்து பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்களை சொல்கிறேன். பாவம் பிரகட்டி அவர்கள்கிட்டலாம் பாவம் அமைதியாக இருந்திருப்பார் அவர். அவர்களெல்லாம் ஃபோனை பண்ணியிருப்பார் இவர். ஆனால் இவங்க பண்ணலாமா இந்த மாதிரி? அதனால தான் ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, நேற்று டென்ஷன் ஆகிட்டாங்க, அடித்த அடியில் பயங்கரமான திருப்பி ரிட்டர்ன் அடிச்சிருக்காங்க. இப்போ உக்ரைன்லாம் கையோ மையோன்றாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து அந்த தாக்குதல்கள் என்பது ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஹங்கேரி வந்து ஐரோப்பாவில் ஓட்டிங் போடுற பவர் இருக்கிறதுனால இவங்களால தொடர்ந்து உக்ரைனுக்கு ஃபண்டிங் கொடுக்க முடியல. இப்போ இன்னொரு கேள்வி இந்த இடத்துல இருக்குது. ஐரோப்பா வந்து உக்ரைனில் பாரு ஹங்கேரியை ஒடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ஹங்கேரிக்கு வந்து அந்த ஓட்டிங் பவரை நிறுத்தணுன்றதில் முடிவாக்குறாங்க. இதே ஐரோப்பா கிட்ட என்ன கேள்வி, உங்ககிட்ட 50% டேரிஃப் விதிக்கிறாங்க, இதுக்கப்புறம் நீங்கள் சீனாவை நம்பி இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, ரஷ்யாவை நம்பினாதான் உங்கள் பொருளாதாரம் ஓடும், இல்லை என்றால் ரிஸ்க். ஏன்னா உங்களுடைய ஆயில் இம்போர்ட் இருக்குல்ல, நீங்கள் ரஷ்யா வேணான்னு சொல்லிட்டு அமெரிக்காவையும் நார்வேவையும் நம்பி இருந்தீங்க. இப்போ அமெரிக்கா என்ன பண்ணுவாங்கன்றது தெரியும். ஸோ கரெக்டாக லாக் பண்ணிட்டாங்க. நீங்கள் இவங்க எதிரின்னு நினைச்சாங்க நண்பன்னு போனீங்க பற்றி, அதாவது இப்படி சாப்பிட்றதுக்கு பதில் இத்தனை நாள் ஐரோப்பா நாடுகள் இப்படி சுற்றிட்டு போய் இப்படி சாப்பிட்டாங்க. இப்போ அதையும் இப்போ ட்ரம்ப் என்ன பண்ணிக்கிட்டாரு, இப்படி இழுத்து பிடிச்சிக்கிட்டாரு, சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி இழுத்து பிடிச்சிக்கிட்டாரு. இப்போ அதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பார்க்கலாம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இப்போ உங்களுடைய ஆட்டம் வந்து பெரிய அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைங்க. சவுத் ஆப்பிரிக்காவில் கோல்டு மைனிங், அதாவது தங்க சுரங்கம்ங்க, அங்கே தான் உலகத்தில் மிக ஆழமான ஒரு தங்க சுரங்கம் இருக்குது. அந்த இடத்துல என்னாச்சுன்னா ஒரு 398 பேர் உள்ளே மாட்டிக்கிட்டாங்க. திடீர்னு வெளியில் வந்து அந்த கதவுகள் இடித்து ரொம்ப க்ளோஸ் ஆகிடுச்சு.
இவ்வளோ பேர் மாட்டினது இதுதான் அதிக முறை. அதிகபட்சம் 258 பேராவது இருப்பாங்கன்றாங்க. இருக்கிற இடம்லாம் தெரிஞ்சிருச்சு. பட் அது எப்படி எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. சவுத் ஆப்பிரிக்காவில் பரபரப்பாக இருக்குது. வியட்நாம் டெலகிராம் வந்து தடை வச்சுருக்காங்க. ஏன்னா 68% டெலகிராம் சேனல் வந்து நாட்டோட வயலேஷன் வந்து எல்லாமே அந்த ட்ரக்கு மீதி எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு மற்ற இல்லீகலாக தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. யாருமே நன்மைக்காக யூஸ் பண்ணலன்றதுனால வந்து தடை விதிக்கிறாங்க. இந்த வீடியோ நிறைய பகுதியில் இந்த வீடியோ பதிவு பாருங்கள். சத்தீஸ்கரில் நம்ம சிறப்பு படைகள் வந்து நக்சலுக்கு எதிராக நடத்திய தாக்குதலில் 27 நக்சல்களும் அந்த நக்சலினுடைய தலைவர் பசுவராஜு அவர்கள் கொல்லப்பட்டதும் அந்த கிராம மக்கள் எந்த அளவுக்கு கொண்டாடி இருக்காங்கன்னு பாருங்கள். நக்சலைட்டால் பெரிய அளவுக்கு கொண்டாடி இருக்காங்க. ஒரு நக்சலைட்டினுடைய பெரிய தலைவன் ஒழிக்கப்பட்டிருப்பது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாகவும் பார்க்கப்படுகிறது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். ஒரே ஒரு தகவல் மட்டும் தான் மிஸ் ஆயிடுச்சு. ஜப்பான் என்ன பண்ணியிருக்காங்க, சீனா வந்து சோலார் பவர் பிளான்ட் வந்து ஜப்பான் சுற்றி யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஒரு சில கம்யூனிகேஷன் மாதிரி யூஸ் பண்ணி ஜப்பானை வந்து உளவு வேலை பார்க்குற மாதிரி தகவல் வந்திருக்கு. அதனால் ஜப்பான் கொஞ்சம் விசாரணைக்கு உத்தரவிட்டுருக்கிறாங்க. என்ன நடக்க போகுது தெரில. தைவானை சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. அதை ஜப்பானும் ஒரு சில எச்சரிக்கைகள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். நாளையிலிருந்து Ravikumar RK சேனலில் கொஞ்சம் டெப்த்தாக டீட்டெயிலாக கொஞ்சம் வரைபடத்தோட எக்ஸ்பிளைன் பண்ணுறான்ல முடிவுக்கு வந்திருக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ், சொல்லுங்கள் எனக்கு. ஏன்னா நம்ம ரஷ்யா இருக்கிற நிலைமைகளும் மற்றதும் சரி, இங்கே காசாவோட நிலைமைகளும் மற்ற உலக நிகழ்வுகளையும் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக டீட்டெயிலாக மற்ற நிகழ்வுகளும் நம்ம சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா சூடானில் ஒரு சில நிகழ்வுகள் நடந்தது, எல்லாத்தையும் நான் கொஞ்சம் ஷார்ட்டாக முடிக்கணுன்றதுக்காக, ஏன்னா 3 வீடியோ போடுறேன். 3 வீடியோ ரொம்ப லென்த்தாக போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சலுப்பு தட்டிடுறதுனால ஒரு வீடியோ மட்டும் ஷார்ட் பண்ணிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.